வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம மணலி CPCL to Madhavaram மொத்த வாடகை எவ்வளோன்றதை பற்றி பார்ப்போம். மொத்த வாடகை வந்து 9000 ரூபாய். மொத்த கிலோமீட்ரு 28 கிலோமீட்ரு. லோடிங் செலவு 1500 ரூபா. அன்லோடிங் செலவு 300 ரூபா. டோல்கேட் செலவு 260. டிரைவர் பேட்டா 2000 ரூபா. டீசல் செலவு 1000 ரூபா. மொத்த செலவு 5060 ரூபா செலவாகுது. மொத்த வாடகை 9000. 9000த்தில் 5060 ரூபா செலவு கழிச்சோம்னா 3940 ரூபா மீதி ஆகுது. ஓனருக்கு 3940 ரூபா இந்த லோடுக்கு கிடைக்குது. அன்றைக்கே இறக்குனாங்கன்னா பரவாயில்ல, 2 நாள் கழித்து இறக்குனாங்கன்னா ஓனருக்கு நஷ்டம் ஏற்படுது. ஓகே.